பெரியோர்களே, தாய்மார்களே, you black வசிக்கின்ற கே முருகேசன் அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு தலைப்பாகை அணிவித்து சென்னை புறநகர் மாவட்ட கழகத்துடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னிலையில் மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் சுகாசி ரங்கராஜன், ஒன்றிய குழு உறுப்பினர் வாசுகி ராஜாராம், நம்முடைய ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய ரங்க ராமச்சந்திரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் புடைசூழ இரட்டையில சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டுக்கொண்டு தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் கருதப்படுகின்ற இளைஞர்கள் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அமைச்சர் ஜெயவர்தன் அவர்களுக்கு இணைப்பு மிகுந்த வரவேற்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி.
பார்த்து பார்த்து பார்த்து.
ரொம்ப வெயிட் ஆயிட்ட போகுது கழுத்துல.
Okay okay okay.
பகுதியுடைய ஊராட்சி மன்ற உறுப்பினர் விரோனிகா விரோனிகா குமார் அவர்கள் தலைமையில் மரியாதைக்குரிய ஆல்பா அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பு. நன்றி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய ஊராட்சியை பொறுத்தவரையில் இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோட்டை என்கின்ற விதத்திலே பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் அணி சகோதரி. ஏன்னா ஒரு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த தேர்தலில் நம்முடைய மகளிர் அணி சகோதரிகள் உழைத்தால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற முடியும். அந்த வகையிலே எதையும் எதிர்பார்க்க நம்ம பார்த்தீங்கன்னா இத்தனை அரேஞ்ச்மெண்ட்ஸு ஒரு வேட்பாளருக்கு வேறு எதுவும் இல்லை, உங்களோட அன்பு தான் தேவை. தொடர்ந்து உங்களுக்கு என்றென்றைக்கும் நன்றி கடன் பட்டவனாக உங்களுக்கு உழைக்கக்கூடியவனாக என்றென்றைக்கும் இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நான் எல்லாருமே பாலு எல்லாருமே பொறுத்தவரையில் ஒன்றிணைந்து எப்பொழுதுமே இங்கே வந்து நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து ஈடுபடுவோம். உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் எல்லா இடத்துல வாக்கு சேகரித்து நம்முடைய தேர்தல் பணி என்று கடைசியில் நம்ம ப பத்தொன்பதாம் தேதி ஆறு மணிக்குள்ளே எல்லாரும் அழைச்சிட்டு வந்து அவருடைய வாக்குகள் இரட்டை இலை சின்னத்தில் வெல்கின்ற வரையில் நம்ம தொடர்ந்து நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாளையமன்னன் அவர்கள் அவர்களுக்கும் நன்றி. நம்முடைய கழக தோழர்கள் எல்லாருக்குமே, நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பையன் நான், அந்த விதத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னை இன்றைய தினத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மரியாதைக்குரிய கோவிந்தன் சரவணகுமார், ஒன்றிய கோவிந்தன் சரவணகுமார் உற்சாக வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு. கிளைக்கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர் ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் எழுச்சி மிகுந்த வரவேற்பு. Valarmathi மோகனா Sridharan, C block C block மோகனா வளர்மதி ரவி பி. எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய ஏ நல்லதம்பி.
எஸ்டிபிஐ கட்சியுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சேட்டு பாஜா அவர்கள், இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய ஹிதாயத்துல்லா தலைமையிலே எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சேட்டு பாஷா அவர்கள் தலைமையில் எஸ்டிபிஐ கட்சியின் வட்ட தலைவர் ஷேக் அவர்கள் மற்றும் எஸ்டிபிஐ நிர்வாகிகள் செந்தில், உமர், நிஜாம், முனீர், அபுபக்கர் அன்சாரி உள்ளிட்ட நிர்வாகிகள் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பு.
தேர்தல் பிரச்சாரம் நீங்களே தொடர்ந்து ஃபாலோ பண்றீங்க. உற்சாக வரவேற்பு இருக்கு பெரும்பாக்கம்.
என்ன இருக்கிற வரையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் தரம் உயர்த்தி கேட்குறோம். அதான் வேலை.
கண்டிப்பா இப்ப கோரிக்கை எல்லாமே சொல்லியிருக்காங்க.
இது வந்து பட்டா வசதி இதுதான் அண்ணன் இருக்கிற வரையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் தரம் உயர்த்தி கேட்குறோம். அதுதான் வேலை.
கண்டிப்பா கண்டிப்பா இப்ப கோரிக்கை எல்லாமே சொல்லியிருக்காங்க.
நான் பர்சனலாக எடுத்துறேன் நான். சார், நம்ம ஊராட்சியில் வந்து எப்படி மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு?
இப்ப வந்து மக்கள் உற்சாக வரவேற்பு அங்கங்கே அளித்துக் கொண்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து மக்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு இன்னொரு நிகழ்ச்சி போறது சமமாக, ஏன்னா அந்த அளவுக்கு அமோக வரவேற்பு நீங்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தோழமை கட்சி, நம்ம எஸ்டிபி கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே, நம்முடைய அண்ணன் முபாரக் அண்ணன் அவங்களுடைய கட்சி சார்ந்த நிர்வாகிகள் எல்லாமே உற்சாக வரவேற்பு தந்திருக்காங்க. எல்லா இடத்துக்கும் படிப்படியாக நாங்கள் போயிட்டு இருக்கோம். மக்களோட வரவேற்பு அமோகமாக இருக்குது. இந்த தொகுதி மிக வெள்ள அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு தொகுதி. இந்த வெள்ளத்தை ஏற்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த செயலின்மை காரணமாக தான். அதற்கெல்லாம் தக்க பாடம் போடுவோம் என்ற விதத்தில் வருகிற நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிப்பார்கள்.
ராஜகோபால் இவர்களெல்லாம் சிறப்பான வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு. எழுச்சி மிகுந்த வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு. துணை கழகத்தினரை சார்ந்த சீனிவாசன், சரவணன், பத்மநாபன், ஜெயசீலன், துரை, லெனின், பத்மினி, விஜய், சித்ரா, மனோ, சுஜாதா, எப்லா, சாரதா, சுந்தர், ஆட்டோ ஸ்டாண்ட் ராஜபாண்டி, மூசா, ராஜகோபால் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் எழுச்சி மிகுந்த வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளர் செல்வி அவர்கள் இரட்டை சின்னத்திற்கு.